உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். என்னைக்குமே மாற மாட்டாருங்க நம்ம இயேசு. அதுதான் உங்ககிட்ட சொல்றாங்க. நான் இன்னைக்கு இருக்கிற தேவன் தான், நான் இருக்கிறேன், நாளைக்கும் உங்க கூட வருவேன், உங்க பிரச்சனைகள் எல்லாம் நான் வந்து உங்களை காப்பாத்துவேன், அதுல இருந்து காப்பாத்துவேன், என்னைக்கும் நான் மாற மாட்டேன், நீங்க என்ன நம்பலாம், நான் மாறாத தேவன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. சரிங்களாங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் அடிக்கடி மாறிடுவாங்க, அப்படிதானே? நம்மளை விட அதிக நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சா போயிடுவாங்க. கல்யாணம் ஆனா பிள்ளைங்க மாறிடுவாங்க. பணக்காரங்களா ஆயிட்டா நம்மளை மறந்துடுவாங்க. நிறைய பேரு யாருன்னே தெரியாத மாதிரி போயிடுவாங்க. சில பேர் பார்த்தோம் பார்க்காத மாதிரி போயிடுவாங்கங்க. சில பேர் ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டா பக்கத்துல வந்து கூட நிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு எதுக்கு இந்த வம்பு சொல்லிட்டு ஓரமா ஒதுங்கி போயிடுவாங்க. அத மாதிரி தேவன் அப்பேற்பட்டவர் இல்லை, கூட நிப்பாரு. பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு கஷ்டம்னா வந்து நின்றுவாருங்க. அதனால்தான் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு பைபிள் வசனங்கள்ல எழுதி வச்சிருக்காங்க. மனுஷங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க, மாறிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பாருங்களேன், இயேசு வந்து ஏழையா இருந்தாலும் அவர் உங்களுக்கு, நீங்க ஏழையாக இருந்தா கூட அவர் உங்களுக்கு இயேசுவாக தான் இருப்பார், அன்பாக தான் இருப்பார், உங்களை கவனிச்சுப்பார். உங்ககிட்ட ஆரோக்கியம் இல்லை, நீங்க வியாதியில இருக்கிறீங்கன்னா கூட அவர் உங்களோடு இருப்பார். சரிங்களா? வறுமையில இருந்தாலும் உங்களோடு இருப்பார். மனிதர்கள் வந்து மாறுவாங்க. பணம் இல்லைன்னா உங்களோட சேரக்கூட மாட்டாங்க. கரெக்டாங்க? ரொம்ப எப்பவும் வியாதியில இருந்தா வந்து பார்க்க கூட மாட்டாங்க. எப்பவும் நீங்க வியாதியிலேயே இருக்கிறீங்க, வியாதி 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 வியாதின்னீங்கன்னா இவனா எப்பவும் வியாதி வியாதி தான் சொல்லுவான்னு சொல்லிட்டு கண்டுக்காம போயிடுவாங்க. ஆனா தேவன் அப்படி கிடையாது, அப்படியே இருப்பார், நிலைத்து நிற்பார் உங்களோடு. எத்தனை தடவை வேணா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணா கூப்பிடுங்களேன், அவர் வந்து நிப்பாரு. சரிங்களா? இப்போ நீங்க பாருங்களேன், ஆபிரகாம் வந்து தேவன் சொன்னதுனால வந்துட்டாங்க, கானான் நாட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. தேவன் வந்து மெசொப்பொத்தாமியால குழந்தை தருவேன்னாரு, இங்க 25 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை தரமாட்டேங்கிறாரு. எப்படி இருக்கும்ல? மாறிட்டாரோ தேவன், மாறிட்டாரோ, இப்ப வேணாம்னு நினைக்கிறாரோ, குழந்தை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாரோ, அப்படித்தானே நினைப்பாங்க. சாராலும் அப்படிதான் நினைச்சா, ஆபிரகாமுக்கும் அந்த எண்ணம் வந்துருச்சு. ஆனா தேவன் கரெக்டா மாறாம கரெக்டா 100 வயசுல ஒரு குழந்தைய கொடுத்தார் அவனுக்கு.
நம்ம நினைப்போம் கொஞ்சம் தாமதித்தால் தேவன் மாறிவிட்டாரோ, நம்ம கிட்ட நிக்கலையோ, சில சூழ்நிலைகள் அப்ப நம்ம அப்படிதான் நினைக்கிறோம். அப்படிதானே? தேவன் அப்படி மாறுற தேவன் கிடையாது. எப்பொழுதும் நம்மளோடு கூட இருப்பார். எந்த பிரச்சனை வந்தாலும் புறமுதுகிட்டு அவர் ஓடி போயிட மாட்டாரு. சரிங்களாங்க? நம்மளுக்கு கொஞ்சம் ஆரோக்கியம் நல்லா இருந்துச்சுன்னா போதும், சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், சர்ச்சுக்கே போக மாட்டோம் அந்த வாரம். எந்த பிரச்சனையும் வரல, நிம்மதியா இருக்கும், பணம் நிறைய வச்சிருக்கோம்னா இயேசுவை மறந்துடுவோம், சர்ச்சுக்கு போக மாட்டோம். நம்ம தான் மாறிட்டே இருக்கோம். ஆனா தேவன் அப்படி கிடையாது, அன்பாதான் இருக்கார். என்னைக்குமே அவர் நம்ம மேல அன்பாதான் இருக்காரு. சரிங்களாங்க? நீங்க பயப்படாதீங்க, தைரியமா நீங்க இந்த நாளை ஃபேஸ் பண்ணுங்க. தேவன் இயேசு உங்களோடு இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வாரு, மாற மாட்டார் நம்ம தேவன். நம்பலாம் இந்த தேவனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க சாமி, இரக்கம் செய்யுங்க, இரக்கம் காட்டுங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க எப்பொழுதும் தேவனா இருப்பீங்க, நாளைக்கும் தேவனா இருப்பீங்க, எந்த காலத்திலும் தேவனா இருப்பீங்க, அன்பாக இருப்பீங்க, மாற மாட்டீங்க. மனிதர்கள் மாறலாம், எல்லாரும் மாறலாம், ஆனா நீங்க மாற மாட்டீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க, ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா புஸ்தகத்துல அந்த புக்கு ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. அந்த புக்ல பேர் இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க, அங்கெல்லாம் போய் வாழ முடியாது. பரலோகத்துக்கு அனுப்புங்க. நல்லா பாவங்களை ரத்தத்தால் கழுவி உள்ள விட்டுருங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு நாங்க இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம், பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். பா, நீங்க அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க, நாங்க பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை பார்க்க வருவோம் மதிய வானத்துக்கு. ப்ளீஸ்பா, தயவு செய்து எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்களாமே பா, விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை நீங்க இந்த பூமிக்கு வரும்போது ஒரு ஓனராக வருவீங்க, 1000 வருடம் தங்குவீங்க, 1000 வருடம் அரசாட்சி செய்வீங்கப்பா இந்த பூமிய. அந்த காலகட்டத்தை நாங்க பார்க்கணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு முழிச்சப்ப கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.